துளாராசி அன்பர்களே, சித்திர நட்சத்திரத்துல 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், விசாக நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல வியாபாரங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். நினைச்ச இடத்துல நினைச்ச மாத்திரத்துல போய் அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான வல்லமைகள் பெற முடியும். வீட்டுல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீரும், வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், சகோதர சகோதரிகள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மேலும் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமான அற்புதமான வெற்றி தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டுல வயதானவர்கள் இருந்தால் அவர்களை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்க எங்கேயா வெளியில போறான்னு சொன்னா கூட இருந்து செயல்படுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான உத்தியோகம் பண்றவாளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஒரு புதிய டீலர்ஷிப் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கு வெற்றியை கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, நிறம் ஊதா. மாரியம்மன் வழிபாடு சிறப்பினை கொடுக்கும் வழிபாடு.